விளக்கை மூடி போடுகிற மரக்கால்கள் எவை? ஒரு தேவனுடைய பிள்ளையை பயன்படுத்த விடாதபடி, அவனுக்குள் இருக்கிற வெளிச்சத்தை வெளி உலகத்திற்கு அறிய விடாதபடி மூடி வைக்கிற மரக்கால்களில் ஒன்று அமை தோத்திர அவனுக்குள் இருக்கிற ஒரு பயம். என்னால் இதை செய்ய முடியுமா? என்னால் இதை செய்ய முடியுமா? என்னால் இதை செய்ய முடியுமா? என்னால் இதை செய்ய முடியாது, இதற்கு நான் தகுதி இல்லை என்று சொல்லுகிற சிலருடைய பயம் என்கிற மரக்கால் அவனுடைய வெளிச்சத்தை வெளியே வரவிடல. நம்பர் டூ, உலக கவலை என்கிற மரக்கால். இது அவனை என்ன செய்ய முடியல தெரியுமா? தோத்திரம், விளக்கு கையில் இருக்கிறது, ஆனால் உலக கவலை தன் பிள்ளைகளை குறித்து, தன் குடும்பத்தை குறித்து, தன் தலைமுறைகளை குறித்து, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், கவலை, கவலை. எப்ப பாரு ஆலயத்துல வந்தாலும் மூக்க பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பா, வீட்டுல உட்கார்ந்தாலும் எரிஞ்ச முகத்தோட இருப்பா. எப்ப அவனை பார்த்தாலும் நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன செய்ய போறேன். இதே கேள்வி ஆண்டவர்கிட்ட, நீர் என்ன செய்ய போறீர்? உன்னை கொல்ல போறேன். அல்லேலூயா. இவ்வளவு அழகா நடத்துறேன், இவ்வளவு அழகா உன்னை பாதுகாக்கிறேன், இவ்வளவு அழகா உன்னை நடத்தி வருகிறேன், இன்னும் நீ போய் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உனக்குள்ளே நான் கொளுத்தின அந்த விளக்கை கவலை என்கிற மரக்காலினால் நீ ஏன் மூடி போடுகிறாய்? அல்லேலூயா.